விந்தணு என்பது ஒரு ஆண் இனப்பெருக்க அணு. ஆண்கள் ஒரு முறை உடலுறவில் ஈடுபடும் போது மில்லியன் கணக்கிலான விந்தணுக்கள் வெளிவரும் என்பது அனைவருக்கும் தெரியும். மேலும் ஒரு ஆணின் உடலில் ஒரு நொடியில் 1500 விந்தணுக்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இப்படி ஒரு நொடியில் ஏராளமான விந்தணுக்கள் உற்பத்தி செய்யப்படுவதால் தான் ஒரு ஆணுக்கு ஒரு முறை விந்து வெளியேறும் போது மில்லியன் கணக்கில் விந்தணுக்கள் வெளியேற்றப்படுகின்றன. பெண்களின் உடலினுள் வெளியேறும் அந்த விந்தணுக்கள் ஒரு சில மட்டுமே உயிரோடு நீந்தி சென்று பெண்களின் கருப்பையை அடைந்து கருவுற செய்கின்றன. ஆனால் இறந்த விந்தணுக்களும் கருவுற உதவும் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. அது மட்டுமின்றி விந்தணுக்கள் பெரும்பாலும் சிதைக்கப்பட்ட நிலையில் இருப்பவை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இதுபோன்று விந்தணுக்கள் குறித்து ஏராளமான சுவாரஸ்யமான வியப்பூட்டும் விஷயங்கள் குறித்து இப்போது பார்ப்போம். விந்தணுக்களில் இறந்த விந்தணுவும் ஆரோக்கியமானதுதான். இன்வைட்ரோ ஃபெர்டிலைசேஷன் எனப்படும் IVF முறையில் ஆண்களின் இறந்த விந்தணுக்களை கொண்டு ஆரோக்கியமான கருவை உருவாக்க முடியுமாம். பொதுவாக ஆண்களுக்கு 2 விதைப்பை இருக்கும். மேலும் 2 இருந்தால்தான் ஆரோக்கியமானவராக கருதப்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு விதைப்பையை கொண்டு விந்தணுக்களை உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் ஒரு விதைப்பை இருந்தால் விந்தணுக்கள் உற்பத்தியாவதற்கு சற்று நேரம் எடுத்துக்கொள்ளும். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி ஒரு விதைப்பை இருப்பவரும் ஆரோக்கியமானவரே. ஆய்வு ஒன்றில் பாய்ச்சப்பட்ட விந்தணுக்கள் பெண்களின் உடலினுள் 30 நொடியில் இருந்து 6 நாட்கள் வரை உயிரோடு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஆண்களின் உடலில் இருந்து வெளியேறும் விந்தணுக்கள் அனைத்தும் ஆண் குரோமோசோம்களை கொண்டிருப்பதில்லை. ஆண் வெளியேற்றும் விந்துவில் எக்ஸ் குரோமோசோம்களும் இருக்கும், ஒய் குரோமோசோம்களும் இருக்கும். ஒவ்வொரு ஆரோக்கியமான ஆணுக்கும் சுய இன்பம் காண்பது அவசியமானது. சுய இன்பம் காணாமல் இருந்தால் அதனால் புரோஸ்டேட் எனப்படும் புற்றுநோய் வரும் அபாயம் உள்ளது. அதே சமயம் அடிக்கடி அளவுக்கு அதிகமாக சுய இன்பம் காண்பதுதான் ஆரோக்கியமற்றதே தவிர எப்போதாவது ஒரு முறை சுய இன்பம் காண்பது ஆரோக்கியமான செயலே. எப்போதும் விந்தணுக்களின் உற்பத்தி கோடையில் குறைவாகவும் குளிர்காலத்தில் அதிகமாகவும் இருக்கும். எனவே கோடையில் ஆண்கள் உடலை குளிர்ச்சியுடன் வைத்துக் கொள்ளும் உணவுப் பொருட்களை அதிகம் உட்கொண்டு வர வேண்டியது அவசியம். விந்தணு என்பது வெள்ளை நிற விந்து நீர்மத்தில் உள்ள ஒரு பகுதி. பல விந்தணுக்கள் தான் உடலினுள் வெள்ளை நிற திரவத்துடன் கலந்து விந்து நீர்மமாக வெளியேற்றப்படுகிறது. விந்து தள்ளலின் போது பெரும்பாலான விந்தணுக்கள் சிதைக்கப்பட்டிருக்கும். அப்படி சிதைக்கப்பட்ட விந்தணுக்களுக்கு 2 தலைப்பகுதியும் 2 வால் பகுதியும் இருக்கும். இந்த இயல்பு மாற்றங்களால் தான் நிறைய விந்தணுக்கள் கருப்பையை அடையும் முன் இறந்து விடுகின்றன.